அந்த நட்புல நான் தொடர்பு கொண்டு கேட்டேன். உடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாரு. ஆஹ் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தா அவங்க அம்மாவை வந்து நான் அப்ப பார்த்ததுக்கு பார்த்தது இல்லை. அந்த தஞ்சாவூர்ல எப்படி அந்த பாசத்தோட வரவேற்பு பேசுவாங்களோ அதே மாதிரி ஊர்ல உள்ள எல்லாத்தையும் விசாரிச்சு கேட்டுட்டு ஆஹ் முடிவா அவங்க சொன்னாங்க, தம்பி நீ வேலை கிடைச்சி வேலைக்கு இந்த கம்பெனிக்கு வந்து ஸ்டீல் டைரக்டர் இன்ஜினியரிங் தான் அழைச்சிட்டு போவாங்க இளவரசன். காலையில் வேலைக்கு விட்டு சாயங்காலம் வரும்போது என்னை கூட்டு வந்தாரு வீட்டுக்கு. ஏன்னா அவருக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால. நான் வந்து இதுக்கு பிறகு நீங்க தம்பி நீ எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு உனக்கு நல்லா வேலை கிடைச்சி வேற ரூம் பாக்குற வரையும் இங்கேயே இருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னது எனக்கு ரொம்ப பெரும் ஆறுதலா இருந்துச்சு. ஏன்னா யாருமே தெரியாத சூழ்நிலை, அது எனக்கு ஒரு பெரிய ஆறுதலா. இன்னும் சொல்ல போனா சென்னையில எனக்கு ஒரு தாய் மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. நான் எப்படி மாசம் ஒரு தடவை ரெண்டு தடவை அவங்க வீட்டுக்கு போய் பேசிட்டு தான் வருவேன். அதே மாதிரி எனக்கும் இளவரசருக்கும் சாப்பாடு ஒன்னா தான் போடுவாங்க, ஒரே நேரத்துல தான் சாப்பாடு போடுவாங்க. அது மாதிரி ஒரு தாயோட கூடிய அந்த பண்பு. அதே மாதிரி அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம சொன்ன மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்துல அந்த பகுத்தறிவு எப்படி இருக்கு, அதே மாதிரி அந்த அம்மா பகுத்தறிவோட தான் இருப்பாங்க. மூட நம்பிக்கைகள்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஆஹ் எதையும் தைரியமான நம்பிக்கை கூட்டுவாங்க. அங்கே வேலைக்கு இருந்தேன்னா பயப்படாதப்பா இருப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கூட்டி நாங்க சென்னையில இருக்கிறதுக்கு காரணம் வந்து இளவரசன் மற்றும் அவங்க அம்மையார் சொன்னாரு. உண்மையில மிக அந்த அளவுக்கு என்னை பார்த்துக் கொண்டார்கள். அந்த அந்த அம்மாவுடைய நினைவை என்றைக்குமே என் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம இளவரசன் பத்தி சொல்லணும்னா அவர்கிட்ட ஒரு சிறப்பான குணம் உண்டு. அது என்ன குணம்னா பரவாயில்ல உங்களுக்கு தான் தெரியும். அவரு வித்தியாசம் பார்க்க மாட்டாரு. இவங்க பணக்காரவங்க, இவங்க ஏழை அப்படின்லாம் வித்தியாசம் பார்க்க மாட்டாரு. எல்லாத்தையும் சரிசமமா தான் போடுவாரு. இந்த காலகட்டத்தில் அது மாதிரி இருக்கிற மனிதர்கள்லாம் ரொம்ப அபூர்வம். அதனால அவர்களுடைய கொள்கையும் ஆஹ் நீடித்து இருக்க வேண்டும், அம்மாவின் நினைவோடு இருக்கும் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக உதயா அவர்களையும் ஆஹ் அந்த பேரனையும் பேச ஆமா பையன் பேசுறேன்னு சொன்னான்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பாட்டிக்கு கவிதை. பாட்டி என்று நான் அழைக்க பதில் எதுவும் வரவில்லை. உங்கள் புகைப்படத்தில் இருந்து. நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்க குழுமி இருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி எங்க அப்பா அப்பையிலேருந்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க. பாட்டி உயிரோட இருக்கும் காலத்துல இருந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி கிண்டலுக்கு சொல்லுவாங்க, நீ இறந்துட்டீங்கன்னா உனக்கு வந்து நான் சிறப்பா இதெல்லாம் நான் செய்வேன் பண்ணுவேன், உனக்கு இந்த மாதிரி ஒரு புத்தகம் வெளியிடணும், அவங்க தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நம்ம நம்ம பையன் இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், உனக்காக நான் புத்தகம் வெளியிடுவேன், உனக்காக இந்த மாதிரி எல்லாம் நான் செய்யணும், அவ்வளவு ஆசையில இருக்கேன் நானு அப்படின்னு கேட்பாங்க. நீ பாட்டி சொல்லுவாங்க, பெருசா நீ வந்து கஷ்டப்படக்கூடாதுப்பா, நீ பெருசா நீ வந்து தேவையில்லாத காசை நீ உழைக்கிற காசை நல்ல நல்ல இதுக்கு நீ பயன்படுத்தணும். தேவையில்லாம நீ வந்து பண்ணாத, எதுவுமே செய்யக்கூடாது. எனக்கு இந்த கர்மாதி அந்த இது அதெல்லாம் எதுவும் எனக்கு செய்யக்கூடாது. நீ என்னை பெருமைப்படுத்தணும்னு நினைச்சீன்னா நீ என்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதணும்னு சொல்றேன்ல, அதை நீ எழுது, அதுவே எனக்கு போதும். என்னுடைய நினைவு மட்டும்தான் நீ வந்து நான் என்னுடைய உடல் இல்லைன்னா கூட என்னுடைய நினைவு இருக்கணும், என்னை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கிறேன்னு நீ நினைக்கிறீ, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்பா தூங்கவே மாட்டாங்க. பாட்டி இறந்ததுலயே அந்த புக்கை ரெடி பண்றதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் அவ்வளவு எங்களெல்லாம் நான் சில நேரம் சோர்ந்து போவேன். அப்பா எனக்கு எழுதுறியாப்பா அந்த ஒரு இது அப்படி ஒரு எல்லார்ட்டையும் கொண்டு வந்து இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க குடும்பத்துக்கு கிடைச்ச பொக்கிஷம் வந்து எங்க பாட்டி, எங்க அத்தை. அவங்க ரெண்டு பேரும் தான் எங்க எங்களுக்கு எல்லாருக்குமே வழிகாட்டி அவங்க ரெண்டு பேரும் தான். அவங்களை என்னைக்குமே நாங்க சாகிற வரையும் அவங்களை நாங்க மறக்க மாட்டோம். இந்த புத்தகத்து நினைவா எங்க வாழ்க்கை அவங்க என்னென்ன கடைபிடிச்சிட்டு வந்தாங்களோ அதெல்லாம் நாங்களும் கடைபிடிப்போம். எங்களுக்கு அடுத்த வர தலைமுறையும் நாங்க இந்த மாதிரி வழி நடத்துவோம். ரொம்ப நன்றி.
வேற யாராவது பேசலாம், அப்படி பேசலாம். யார் பேசுறீங்களா? அது நன்றி. சரி சரி, அடுத்ததாக ஆ
இரண்டு வார்த்தைகள் பாட்டியை பத்தி.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். எங்க அத்தை வந்து எங்க அத்தையும் அம்மாவும் இறந்தது ஒரு பெரிய ஒரு கஷ்டமா இருந்தது மனசு. எங்களை வந்து அத்தை வந்து சின்ன வயசுல எனக்கு வந்து ஒரு மூணு வயசா இருக்கும்போது தஞ்சாவூர்ல பால்வாடியில என்னை அழைச்சு கொண்டு போய் வச்சு என்னை பால்வாடிக்கு அனுப்புவாங்க அத்தை, மூணு வயசா இருக்கும்போது. அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நான் சின்ன வயசுல வந்து எங்க அம்மாட்ட இருந்ததை விட அத்தைகிட்ட நிறைய இருந்திருக்கேன் நானு. அவங்க நல்ல எனக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி தருவாங்க. நீ இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், அனாவசிய செலவு பண்ணக்கூடாது. இது வந்து ஆஹ் இப்ப உணவுகள்ல இருந்து எல்லா எல்லா இதுலயுமே வந்து எல்லா இதுலயுமே நான் வந்து ரொம்ப செலவு பண்றதை குறைச்சிக்கோ, நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லி சிறு வயதுல இருந்து எனக்கு வந்து அம்மாட்ட வந்து கொஞ்ச நாள் நான் டென்த்து படிக்கிற வரையிலும் தான் அம்மாட்ட இருந்தேன். அதுக்கு பிறகு நான் அத்தைகிட்ட, ஏன்னா லீவ்ல இருந்து என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்க, வீட்டுக்கு சென்னைக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க, வா போலாம் அப்படின்னு. அதுக்கு பிறகு எனக்கு அவ்வளோ இதா நான் இது பண்ணல. சரி வேலைக்கு போலாம், நீ வேலைக்கு சேர்த்து விட்றேன், நீ இங்கே இரு அப்படின்னு டென்த்ல நான் சொல்லி போயிட்டேன். அதனால அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடுச்சு. அப்புறம் வேலையில நல்ல ஆர்வம் செலுத்தி வேலை பார்க்க ஆரம்பிச்சேன். அதுல இருந்து அத்தை வந்து என்னை விட இப்ப அவங்களுக்கு பிரியமே இல்லை, நீ இரு, என்னோட இரு, என்னோட இருன்னு சொல்லுவாங்க. என்னை விடவே மாட்டாங்க. எங்க அத்தை வந்து வெளியில வந்து ஒரு வேகமா கோபமா பேசினா கூட உள்ள வந்து அவங்க ஒரு பலாப்பழம் மாதிரி இனிப்பாங்க. எப்பயுமே நல்லதான் சொல்லி கொடுப்பாங்க. நானும் வந்து பல விஷயத்துல பல இதுல வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவேன் அவங்ககிட்ட. ஒரு நேரம் கோபமா பேசுனாங்க கூட சரி நம்ம அத்தை தானே அப்படியே விட்டுருவேன். அப்படியே விட்டு நான் அவங்க வந்து பல நேரங்கள்லயும் அவங்களுக்கு வந்து பல உடம்புல எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு. ஒண்ணு ஒண்ணா நாங்க சமாளிச்சு அவங்கள வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி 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 கொண்டு வந்தோம். அவங்களை கொண்டு வந்து தொண்ணூறு வயசு வரையிலும் இருந்தாங்கன்னா அதுக்கு வந்து நாங்க பார்த்த ட்ரீட்மெண்ட் தான் காரணம். அது நாங்க விடாம செய்வோம். பிள்ளைங்களும் அப்படிதான் விடாதுங்க. ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம உடனே அழைச்சிட்டு போயிடணும், அத்தையை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், டக்குன்னு கூட்டிட்டு போயிடுவோம். அதே மாதிரி எங்க அம்மாவுக்கு சின்ன வயசுல இருந்து எங்க அம்மாவுக்கு அப்படிதான் இருப்பாங்க. எங்க அம்மா உடம்பு நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா கவனிச்சுக்குவாங்க. என்னமோ தெரியல, அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு ஒரு மைல்டு அட்டாக் மாதிரி இருந்தது வந்து தெரியல, யாருக்கும் தெரியல. அவங்க வந்து இந்த கால் வலி கால் வலின்னு அதுக்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன வந்து எங்க அம்மா வந்து நான் என்னால அழைச்சி கொண்டு வந்து வச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நான் இருந்தேன். ரெண்டாவது மாடியில இருக்கிறதுனால அம்மா வந்து ஏற இறங்க முடியாது அப்படின்னு சொல்லிதான் வீட்டுல வச்சு தங்கச்சி தான் பாத்துக்கிடுச்சு முத்து. அதுதான் ஃபுல்லா பாத்துக்கிடுச்சு. எங்களுக்கு வந்து அத்தைக்கு பார்த்ததை விட அன்னைக்கு நைட்டு தான் எங்க அத்தையை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல முடியாம இருக்காங்க காமிச்சிட்டு நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம். கூட்டிட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு எங்க அம்மா இறந்துட்டாங்க. நியூஸ் வருது. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரி நம்ம அத்தையை இப்படி வச்சுட்டு எப்படி அம்மா இறந்துட்டாங்கன்னா ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமா இருந்தது. அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அம்மா இறந்து ரெண்டே நாள்ல அத்தை இறந்துட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்தது மனசு. சரி, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு இருந்திருந்தா கூட ஒரு ஆறுதலா இருந்திருக்கும், தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலை நான் ரெண்டு பேருமே இறந்ததுல வந்து எனக்கு ரொம்ப உடம்பு முடியாம போய் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ஒரு மாதிரி ஆயிட்டேன். ஏன்னா ஒருத்தவங்க இருந்து இப்ப எங்க அத்தை வந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்துட்டாங்க. அவங்க எல்லாமே பார்த்துட்டோம் நாங்க. அவங்கள இழந்ததே எங்களுக்கு தான் எங்க அம்மாவை இழந்தது ரொம்ப ஒரு அதிர்ச்சியா இருந்தது. அந்த சூழ்நிலையில வந்து ரொம்ப எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனாலதான் அஹ் அந்த இதெல்லாம் வேண்டாம், நம்ம கொஞ்சம் தள்ளி செய்யலாம், வேண்டாம் இந்த மாதிரி சூழ்நிலையில வேணான்ட்டு தள்ளி இன்னைக்கு வந்து இந்த படத்திறப்பு விழாவை என் கணவர் எல்லாரும் சேர்ந்து உறவினர் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நிகழ்வு வந்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. செய்யலாம், அதனால ஒண்ணும் தப்பு இல்லை, செய்யலாம் அப்படின்னு. எங்க அத்தைக்கும் எங்க அம்மாவும் வந்து ரொம்ப, எங்க அம்மாவும் எங்க அத்தையும் ரொம்ப இதாதான் இருந்துட்டு இருந்தாங்க. கடைசி நேரத்துல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில எங்க அம்மா இறந்தோம். எங்க அத்தைக்கு முடியாம போனதுனால பாத்துக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாம போயிடுச்சு.
அதனால இந்த நிகழ்வு வந்து ஏற்படுத்தி அந்த நிகழ்ச்சி ஏற்படுத்துறது எங்க ஃபுல்லா எல்லாரும் கூட்டு முயற்சி தான், எல்லாரும் சேர்ந்துதான் பண்ணோம். புத்தக வெளியீடுங்கிறது வந்து அவங்க அப்பவே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க வெளியிடணும்னு. நாங்களும் ஒத்துழைச்சோம். எங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்படுத்தி எல்லாரும் வந்து கூடி இருந்து பேசி தெரியுமா மற்ற எல்லாரும் பேசுனதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சி, நன்றி.
அடுத்ததாக திராவிடர் கழகத்தினுடைய கருத்து.